உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐகானை அழுத்துங்கள்.
எட்டு திசையும் எகுறும் எகுறும், நீல புரட்சி அதிரும் அதிரும், காவி கூட்டம் கதரும் கதரும், திருமா காலமடா இது திருமா காலமடா. சனங்களை காக்க வரும் சனநாயகம் மீட்க வரும், சாதி ஒழிப்புல தான் சமத்துவமும் மூண்டு விடும். தாமர உதிர்ந்து விடும், ராமரையும் மறந்து விடும், சிறுத்தைகள் பாய்ச்சலில் தான் குல நடுங்கி பதுங்கி விடும். மனுவின் சட்டமெல்லாம் ஆரிய கொட்டமெல்லாம் பெரியார் தடியில தான் பொடி பொடியா நொறுங்கி விடும். திருமா காலமடா இது திருமா காலமடா. எட்டு தசையும் எகுறும் எகுறும், நீல புரட்சி அதிரும் அதிரும். வாக்க மறுத்திட்ட படிப்ப தடுத்திட்ட மாட்ட மதிச்சிட்டு மனுஷன மிதிச்சிட்ட, ஏத்திட்ட திணிச்சிட்ட நாட்ட கெடுத்திட்ட, இந்து நான் நின்னு எப்படிடா நினைச்சிட்ட. சாதி எத்தனையும் கருவற தொடட்டுமே, சாமி எத்தனையும் சேரிக்குள்ள வரட்டுமே. ஒரே ரேசனுன்னா ஒன்றுபட்ட தேசம்னா ஒரே சுடுகாட்ட காட்டவாடா சங்கிகளா. அடி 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 என மிதி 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 என பழமைய நொறுக்கணும் எழுடா. திருமா காலமடா இது திருமா காலமடா.
சூடு சொரணை இருக்குமேயானால் எங்களின் முதல் பகை புரட்சியாளர் அம்பேத்கர் என்றுதான் அவர்கள் அறிவிக்க வேண்டும். ஏனென்றால் தந்தை பெரியார் கூட நான் இந்த மதத்தில் இருந்துட்டே தான் பேசுவேன், மதம் மாற மாட்டேன்னு சொன்னார். புரட்சியாளர் அம்பேத்கர் ஏலோ மாநாட்டில் பேசுகிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து என்று கருதுகிறேன். அந்த மாநாட்டில் பேசுகிற போது நான் ஒரு இந்துவாக பிறந்திருக்கலாம், ஆனால் ஒரு இந்துவாக சாக மாட்டேன் என்று சொன்னார். இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பிறகு சொன்ன சொல்லை காப்பாற்றியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அவர் எந்த மதத்தை தழுவினார் என்பதை விட ஒரு மதத்திலிருந்து ஒரே நாளில் பத்து லட்சம் பேரை வெளியேற்றினார் என்பது உலக சரித்திரத்தில் மிக முக்கியமான ஒரு பதிவு. ஒரு தலைவரின் பேச்சை கேட்டு பத்து லட்சம் பேர் ஒரே நாளில் காலமாக கடைபிடித்து வந்த பழக்க வழக்கங்களை எல்லாம் உதறிவிட்டு உடையை, உணவை, உறவை அனைத்தையும் உதறிவிட்டு ஒரு தலைவன் பேச்சை கேட்டு வாழ்க்கை முறையே மாற்றிக் கொள்ளுகிற அளவுக்கான ஒரு நிலை ஏற்பட்டது என்றால் அது எவ்வளவு பெரிய பண்பாட்டு புரட்சி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் தோழர்களே. அது இந்த சக்திகளுக்கு, சனாதன சக்திகளுக்கு எதிராக விழுந்த பேரிடி. வெறும் சம்மட்டி அடி கூட அல்ல, சனாதன சக்திகளின் உச்ச தலையில் விழுந்த பேரிடி. பௌத்தத்துக்கு போயிட்டாங்க, பௌத்தம் வந்து இங்க தோன்றிய மதம், அவன் சப்பக்கட்டு கட்டுறான். ஆனா அவன் வந்து நீ சொல்ற அடையாளம் கொண்டவனாக இல்லையே, நீ வணங்குகிற கடவுளை வணங்கக்கூடியவனாக இல்லையே. ரொம்ப கவனமா இருக்கணும். இப்ப நாம எல்லாம் முருகனை வேற நம்ம கடவுள் நம்ம கடவுள்ங்கிறோம். நீ முருகனை நம்ம கடவுள்னாலும் அந்த வழுக்கு பாறையில கால் வச்சா கூட சனாதனத்தின் அதல பாதாளத்தில் கொண்டு போய் விட்டுவிடும் நம்மை. அதனால்தான் திராவிடர் கழகம் வந்து அதிலிருந்து முற்றாக விலகி இருக்கிறது. எப்படி நீ முருகனை தனியா பிரிச்சு எடுக்க முடியும் சொல்லுங்க பார்ப்போம். தமிழ் கடவுள் ஒரு காலத்துல தமிழ் கடவுள் இருந்திருக்கலாம், வரலாறு இருந்திருக்கலாம். ஆனால் தமிழ் கடவுளான முருகனை எப்படி இந்த சனாதன சக்திகளின் கோரப்பிடியிலிருந்து தனித்து பிரித்து விடுவிக்க முடியும்? விநாயகன் முருகனுக்கு அண்ணன் என்றால் நிச்சயமாக அவனும் தமிழ் கடவுளாகத்தானே இருக்க வேண்டும். இதுவரை ஏன் விநாயகனை நாம் கடவுள், தமிழ் கடவுள் என்று சொல்லவில்லை? என்னவோ இது கட்டுக்கதை இருக்கிறது. ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி மாம்பழத்துக்கு சண்டை போட்டுக்கிட்டாங்க, அதுதான் அந்த கதையை சொன்னார். ரெண்டு பேர் அண்ணன் தம்பி, ஒரு அப்பனுக்கு அம்மாவுக்கு தான் அவங்க பிறந்திருக்கிறாங்க. அவருக்கு ரெண்டு மனைவியா மூன்று மனைவியா இருந்தாலும் கூட இரண்டு பிள்ளைகள் பிறந்திருக்கிறார்கள். இரண்டு பேரும் ஒருவன் தமிழ் கடவுள், இன்னொருவன் இந்தி கடவுளா? எப்படி இருக்க முடியும்? ஏன் இதுவரை விநாயகரை தமிழ் கடவுள் என்று நாமும் சொல்லவில்லை, அவர்களும் சொல்லவில்லை? தமிழ் முருகனை மட்டும் தமிழ் கடவுள் என்று சொல்லி தைப்பூசத்துக்கு விடுமுறை விட்டுவிட்டால் நாம் எல்லோரும் தமிழர்களாக தலை நிமிர்ந்து விடுவோமா? எல்லாம் ஓட்டுக்காக. அப்படி அந்த வலைக்குள்ள போனா கூட, அந்த அந்த அடிப்படையில் நாம போனா கூட அவர்களின் வலையில் சிக்கிக் கொள்வோம். நாங்க வந்து தமிழ் கடவுள் முருகனை கும்பிடுறோம் அப்படின்னு போனா கூட குலதெய்வ வழிபாடு கூட அப்படிதான் கொண்டு போய் விடுகிறது. இப்ப எல்லாம் குலதெய்வ வழிபாட்டையே வந்து பெருந்தெய்வ வழிபாடா மாத்திக்கிட்டு இருக்காங்க.
அங்கங்க போனா அந்த குல குலசாமிகளுக்கான கோவில்கள் எல்லாம் பார்த்தா உங்களுக்கு ராமாயண கதை அல்லது மகாபாரத கதை உள்ள சிற்பத்தை வடிக்கிறாங்க. அதுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. அந்த பண்பாட்டுக்கும் அந்த வாழ்க்கை முறைக்கும் வழிபாட்டு முறைக்கும் சம்பந்தமே கிடையாது. ஒருத்தர் பேர் குரண்டின்னு வச்சுக்கிறான். என்னடா குரண்டின்னா அது சாமி பேருங்கிறான். மதுரையில நிறைய பேர் அப்படிதான் பாவாடைன்னு பேர் வைக்கிறாங்கன்னா, பாவாடைன்னா நாம உடுத்துற உடையின் பேர் இல்லை, அது குல தெய்வத்தின் பெயர். அதனால பாவாடைன்னு பேர் வைக்கிறாங்க, சாமி பெயர். அந்த குலதெய்வத்திற்கும் இவர்கள் சொல்லுகிற புராண கதைகளில் வருகிற பெருந்தெய்வ வழிபாட்டு முறைக்கும் தொடர்பு உண்டா என்றால் தொடர்பு கிடையாது. தொடர்பு படுத்துகிறார்கள். இந்துக்கள் என்கிற ஒற்றை சொல்லுக்குள்ளே இன்றைக்கு சனாதன சக்திகள் எல்லோரையும் மாய்மாலம் செய்து மயக்கி தங்களுடைய கட்டுக்குள்ளே கொண்டு வந்து கிடத்தி இருக்கிறார்கள், அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். உள்ளபடியே சொல்ல போனால் அவர்களை எதிர்த்து ஆவேசத்துடன் போர் புரிய வேண்டியவர்கள் அவர்களின் பாஷை மொழியில் சொல்ல வேண்டுமானால் சூத்திரர்கள் தான். இந்த தீண்டப்படாதவர்கள் என்று சொல்லப்படுகிற பஞ்சமர்கள் இவர்களை எதிர்க்க வேண்டிய தேவையே கிடையாது. ஏன்னா இதுதான் அவுட்காஸ்ட். அந்த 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 எல்லைக்குள்ளே கிடையாது. அதை எதிர்த்து நின்றவன் அவுட்காஸ்ட், அவர்ணாஸ். அந்த வர்ணாசிரமத்துக்குள்ளே யார் கீழ் ஒப்புக்கொண்டானோ அவன் சாதி இந்துவாக வர்ண தர்மத்துக்குள்ளே போய் சிக்கிக் கொள்கிறான். தன்னை ஒரு கீழ்சாதி என்று ஒப்புக்கொண்டு அந்த வர்ணத்துக்குள்ளே போகிறான். இவன் கடைசி வரையிலும் எதிர்த்ததனாலேயே இவனுக்கு ஒரு குறிப்பிட்ட அடையாளம் கிடையாது. இவன் ஐந்தாம் சாதி அல்ல. பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன், பஞ்சமன் என்று அடிநிலையில் இருக்கிற ஐந்தாம் சாதி அல்ல. நாலு பேருக்கும் எதிர்நிலையில் இருக்கிற எதிர்நிலை சாதி, அடிநிலை சாதி அல்ல, எதிர்நிலை. அவன் நாலு பேர் ஒண்ணு, இவன் ஒன்றையும் கருத்தியல் ரீதியான மோதலை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறான். எவனெல்லாம் இதை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, வர்ணாசிரமத்தை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, மனுநூல் கருத்தியலை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, பெண் ஒடுக்குமுறையை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, அவன் அனைவருமே வர்ண அவர்ணஸ்தர். அவர்கள்தான் பஞ்சமர், பஞ்சசீல கொள்கைகளை உள்வாங்கிக் கொண்டவர். எனவே எல்லா செயலுக்கு பின்னாலும் ஒரு கோட்பாடு இருக்கிறது. நம்மை அறிந்தோ அறியாமலோ அந்த கோட்பாட்டை நாம் புரிந்திருக்க வாய்ப்பில்லை, படித்திருக்க வாய்ப்பில்லை, ஆனால் உள்வாங்கி இருப்போம். எல்லா இஸ்லாமியர்களும் குர்ஆனை படித்துவிட்டு தான் வழிபாடு செய்கிறார்களா? எல்லா கிறிஸ்தவர்களும் பைபிளை முழுமையாக படித்துவிட்டு தான் இயேசுவை வணங்குகிறார்களா? கிடையாது. ஆனால் அந்த வழிபாட்டு முறையை மன உளவியலாக ஏற்றுக்கொண்டேன் என்று சமூகம் காட்டுகிறபடி வழிபாடு செய்கிறார். அவனுக்கு கோட்பாடு தெரியாது, ஆனால் நடைமுறையில் அதை பின்பற்றுவான். அதை போல அதை போல எல்லா இன்றைக்கு தங்களை இந்துக்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் ஒரு கோட்பாட்டில் போய் சிக்கிக் கொண்டார்கள். அவர்களுக்கு தெரியாது மனு தர்மம் இருக்கிறது தெரியுமா? தெரியாது. மனுநூல் என்ன சொல்லுகிறது என்பது தெரியுமா? தெரியாது. ஆனால் சமூக கட்டமைப்புக்குள்ளே சிக்கிக்கொண்டு அதை சரி என்று வாதிட்டுக் கொண்டு அதை தக்க வைப்பதற்கு போராடி கொண்டிருக்கிறோம். அதுதான் சிக்கல். அதை எதிர்த்து போராடுகிறவர்களை தீவிரவாதிகளாகவும் தேச விரோதிகளாகவும் சமூக விரோதிகளாகவும் அடையாளப்படுத்துகிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் தந்தை பெரியாருக்கும் அந்த நெருக்கடி ஏற்பட்டது. இன்றைக்கு நமக்கும் அந்த நெருக்கடி ஏற்படுகிறது. இந்த நெருக்கடிகளை கண்டு ஒருபோதும் நாம் பின்வாங்கக்கூடாது தோழர்களே. இந்த களத்தில், கருத்தியல் களத்தில் இதை தெளிவோடு மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு ஒரு அரசியல் இயக்கமாக இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு உண்டு என்பதை நான் திரும்ப சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் நாம் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் என்கிற மாமனிதர்களின் கொள்கை வழியிலே இயங்கக்கூடியவர்கள். இந்த சமூக கட்டமைப்பில் ஒரு புரட்சிகரமான மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக களமாடக்கூடியவர்கள். இதை நாம் உணர்ந்திருக்கிறோம் என்பதை உணர்ந்த காரணத்தினால்தான் ஐயா பெயரில் இந்த விருது நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. தனிநபரை திருப்திப்படுத்துவதற்காக அல்ல, thirumavalavan ஐ மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல. லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகள் நெஞ்சுரத்தோடு தொடர்ந்து போராட வேண்டும், இந்த பயணத்தை வெற்றிகரமாக முன்னெடுக்க வேண்டும் என்பதற்காக வழங்கப்பட்ட விருது தோழர்களே. அந்த விருது கிடைத்ததை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன். அப்படி விருது வழங்கிய நிலையில் பாராட்ட வேண்டும் என்று மனம் வந்து முன்வந்த மகளிர் விடுதலை இயக்கம் இன்றைக்கு சமூக நீதி போர்வாள் என்கிற ஒரு அடைமொழியையும் தந்து என்னை சிறப்பித்திருப்பதற்காக நான் நெஞ்சம் நிறைந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். தேர்தல் களத்தில் எல்லோரும் பரபரப்பாக வேலை செய்து கொண்டிருக்கிற போது கருத்தியல் தளத்தில் நாம் பரபரப்பாக நிற்கிறோம் தோழர்களே. காலம் நம்மை கைவிடாது, காலம் கனியும், சிறுத்தைகள் ஆளும் சக்தியாக பரிணாமம் பெறும். அதற்கான தளத்தை தடத்தை நாம் அமைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எட்டு திசையும் எகுறும் எகுறும், நீல புரட்சி அதிரும் அதிரும், காவி கூட்டம் கதரும் கதரும், திருமா காலமடா இது திருமா காலமடா. சனங்களை காக்க வரும், சனநாயகம் மீட்க வரும், சாதி ஒழிப்புல தான் சமத்துவமும் மூண்டு விடும். நாம உதிர்ந்து விடும், ராமரையும் மறந்து விடும். சிறுத்தைகள் பாய்ச்சலில் தான் குல நடுங்கி பதுங்கி விடும். மனுவின் சட்டமெல்லாம் ஆரிய கொட்டமெல்லாம் பெரியார் தடியில தான் பொடி பொட்டியா நொறுங்கி விடும். திருமா காலமடா, இது திருமா காலமடா. எட்டு திசையும் எகுறும் எகுறும், நீல புரட்சி அதிரும் அதிரும். வாக்க மறுத்திட்ட, படிப்ப தடுத்திட்ட, மாட்ட மதிச்சிட்டு மனுஷன மிதிச்சிட்ட, ஏத்திட்ட திணிச்சிட்ட, நாட்டை கெடுத்திட்ட, இந்து நான் நின்னு எப்படிடா நினைச்சிட்ட. சாதி அத்தனையும் கருவற தொடட்டுமே, சாமி அத்தனையும் சேரிக்குள்ள வரட்டுமே. ஒரே ரேசனுன்னா ஒன்றுபட்ட தேசம்னா, ஒரே சுடுகாட்ட காட்டவாடா சங்கிகளா. அடி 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 என மிதி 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 என பழமைய நொறுக்கணும் எழுடா. திருமா காலமடா, இது திருமா காலமடா. எட்டு திசையும் எகுறும் எகுறும், நீல புரட்சி அதிரும் அதிரும். சாதி உனக்கில்ல, ஆதி தமிழ் புள்ள, கடைசி மனிதனின் விடுதலவோ எல்ல. ஏ மனுவ தகத்திட சமர் நீ கொடுத்திட்ட, வேலு யாத்திரவால நீ நறுக்கிட்ட. தேர்தல் நோக்கமில்ல, தோட்டத்தில பேரமில்ல, பதவி பவுசுக்காக சாதி வெறி தூண்டவில்லை. சமத்துவ தலைவர் தமிழின முதல்வர், சங்கிகள சங்கருக்கும் புரட்சியாளர் புதல்வர். மனு சட்டம் விரட்டிட பீம் சட்டம் நிலைத்திட வளவரின் தலைமையில் எழுடா.
ezhuchitamizhar தொலைக்காட்சி தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐகானை அழுத்துங்கள்.